Good evening grandma kitchen. Grandma கிச்சனில் என் பேத்திங்க எல்லாருமா மாட்டு எல்லாம் திருச்சிக்கு கிளம்பி போயாச்சு. இப்போ நாங்கள் ஒவ்வொருபடியும் தய நாங்கள் தா வந்து எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம். இந்த குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கலான்னு யோசித்து குழந்தைகளுக்கு வெஜிடபிள் பிரியாணி பண்ணி கொடுக்க சொல்லி குழந்தைகளுக்கிட்ட சொல்லிட்டு, அதனால் நான் வெஜிடபிள் பிரியாணி பண்ணி எல்லோரும் பக்கெட் பிரியாணி பக்கெட் பிரியாணி சொல்கிறாள். நம்மளாம் என்ன பண்ணுறது, தூக்குச்சட்டி பிரியாணியாக எங்கள் ஓர்படி குழந்தைகளுக்கு கொடுத்து அனுப்புகிறேன். நீங்களும் பாருங்க வீடியோவை எப்படி இருக்குது. போடுமா, அதில் போடு, ஃபுல்லாக போடு. இந்த குழந்தைகளுக்கு நான் இப்போ ஏதாவது பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த கையாச்சே என்னமோ பாடின வாயும் ஆடின காலம் சும்மா இருக்காதுன்னு. இந்த கிராண்ட்மா கிச்சனில் நான் சமைச்சு நான் யாருக்கு கொடுக்குறது? குழந்தையில இருந்தேன்னா செஞ்சு செஞ்சு கொடுத்து அதுங்களுக்கு கொடுத்து வீடியோ போடுவேன். ரெண்டு மூணு நாளாக ஒரு வீடியோ போட முடியலையா, அதனால் இந்த வெஜிடபிள் பிரியாணி போட்டு உங்களுக்கும் காட்டுறேன். நீங்களும் யார் யார் எங்கேயாவது போகிறீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு எடுத்துன்னு போங்க. கடையிலலாம் எதுவும் வாங்கின்னு போகாதீங்க. ஆற்றுல பண்ணி வீட்டில் நம்ம என்ன வேணுமோ அந்த குழந்தைகளுக்கு கேட்டு கையில் எடுத்துன்னு போக மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு நம்ம கைமணம் கண்டிப்பாக மறக்காது வாழ்நாளில். நானும் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை மாதிரி ஏதாவது பிடிச்சது செஞ்சுட்டு சந்தோஷப்படுங்க. நன்றி, thank you. அதில் ஃபுல்லாக போடு, ஃபுல்லாக போடு, போடு போடு போடு.